ranipet மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறை சார்பில் சமத்துவ திருநாள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு பதிமூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதேபோல் ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை அரசு மகளிர் கல்லூரியில் அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு சமத்துவ திருநாள் கொண்டாடப்பட்டது. ranipet மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா முன்னிலையில் கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
எது இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி செய்கிற ஒரு மகத்தான தலைவர், ஒரு ஜனநாயகத்தை காக்க தலைவர் அவர்தான் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த மாதிரி ஆட்சி எங்கேயும் கிடைக்காது, இந்த மாதிரி தலைவர் கிடையாது. ஒரு அரசியல்ல வந்து அதிகாரத்துக்கு வரணுன்ற எண்ணத்தோடு கிடையாது, ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த அரசு செயல்படுதே தவிர ஏதோ திடீர்னு வந்துட்டு திடீர்னு போய் சேர்ல உட்காரணும் பா பாடணுன்ற எண்ணம் கிடையாது. அதுதான் தளபதி மு க ஸ்டாலின். அவர் பெரியார், அண்ணா, அண்ணல் அம்பேத்கர், கலைஞர் ஒரே உரிமை யாருன்னா அவர் தான் தளபதி. அவர் பின் நம் நடப்போம்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், ஒன்றிய குழு தலைவர்கள் நிர்மலா சவுந்தர், நெமிலி வடிவேலு, ஆற்காடு புவனேஸ்வரி சத்தியநாதன், அனிதா குப்புசாமி, நகரமன்ற தலைவர்கள் லட்சுமி பாரி, தமிழ்ச்செல்வி அசோகன், ஹரிணி தில்லை, திட்ட இயக்குனர் ஊரக வளர்ச்சி அலுவலர் ஜெயசுதா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின நல அலுவலர் அறிவுடைய நம்பி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.